குடும்பத்தில் ஆ குடும்பத்தில் தலையாட்டி தலையாட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அப்பாவி கணவன் சார் ம் தலை எப்படி ஆட்டினீங்க எப்படி எப்படி ஆட்டி அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் ஆ ஐயா ரேஷன் கார்டை கொண்டு கொடுத்தோம்னா சிம் கார்டு கொடுக்குறான் சிம் கார்டை கொண்டு கொடுத்தா எங்கேயாவது ரேஷன் கார்டு கொடுப்பானா ஏன் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நான் வெறும் சிம் கார்டுங்க என் பொண்டாட்டி தாங்க ரேஷன் கார்டு ஒரு நிமிஷம் நீ ரொம்ப சாதாரணமா சொல்லிவிட்டாரு ரேஷன் கார்டு இருந்தா என்னத்தை வாங்கலாம் சுகரை வாங்கலாம் ஆனா எங்க சிம் கார்டு இருந்தா பிகரையே கரெக்ட் பண்ணலாம் கலருக்கு கேக்குதா பிகரு போடுறது கண்ணாடி சுத்துறது பொண்ணுங்க பின்னாடி இரு வச்சுக்கிற ஒண்ணு பின்னாடி அம்மா படிக்கிற காலத்திலேயே சொல்லி கொடுத்தாங்க முயற்சி செஞ்சா முடியாது எதுவுமே இல்ல முயற்சி திருமணையாக்கும் நானும் முயற்சி பண்ண கல்யாணம் ஆன நாள் முதல இன்னை வரைக்கும் முயற்சி பண்றேன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு என் பொண்டாட்டிய எதிர்த்து பேசணும்னு முடியலையே கடைசியா ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் தலையாட்டியே வாழ்ந்து பொறுத்து பொறுத்து ஒரு நாளைக்கு நான் கையே நீட்டிட்டேன் பண்ணாட்டிக்கிட்ட கோவம் கையே நீட்டிட்டேன் கையே நீட்டி சத்தியமா நான் இனிமே உன்னை எதிர்த்தே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு நீ தான் என் வீர நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போனேன் என்ன கொ அக்கா காரி வந்துட்டாலேன்ட்டு அடுப்படிக்கு ஓடி போய் காப்பியை போட்டுக்கிட்டு அப்படியே ஆவி பிறக்க காப்பி எடுத்துட்டு அப்படியே வந்துச்சு வீட்டுக்கு வந்த மருமவன்ல நம்ம நம்மள்ட தான் கொடுக்க போறான்னு ஆசையா இருந்தா அந்த அப்படியே காப்பியை கொண்டு போய் அக்கா காரிகிட்ட கொடுத்துச்சு அந்த காப்பிய பாத்துட்டு அப்படி கைய வச்சு பாத்துட்டு ரொம்ப சூடா இருக்குமா ஆத்தி எடுத்துட்டு வா போய் இன்னொரு ரெண்டு ஆத்த ஆத்திட்டு மறுபடியும் கொண்டாந்து குடுத்தா அதையும் பாத்துட்டு கைய வச்சு பாத்துட்டு சூடா இருக்குமா இன்னொரு ஆத்த ஆத்துனான் மறுபடியும் ஆத்திட்டு மறுபடியும் கொண்டாந்து குடுத்தா அப்பையும் பாத்துட்டு சூடா இருக்கு இன்னொரு ரெண்டு ஆத்த ஆத்த ஆத்துனா ஆத்திட்டு அங்கேந்து வந்து காப்பி அப்படி குடுக்கும் போதே அதுல ரெண்டு சொட்டு கண்ணீரும் உழுதுச்சு அப்படியே நிமிந்து என் பொண்டாட்டி தங்கச்சிக்காரியை பார்த்துட்டு ஏமா எதுக்கு அழுவுற உன அம்மா பேசினுச்சா இல்லை அப்பா பேசினுச்சா அப்படின்னா இல்லைக்கா நம்ம வீட்டில் நீ இருக்க இல்லைனா எதா இருந்தாலும் சூடாக குடிப்ப ஆற வச்சு குடிச்சி நீ கோவப்படுவிய இப்போ இப்படி கொடுக்குறீய புகுந்த ஓட்டில் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்களா காரணம் ஏன் எதை வச்சு கேட்குற அப்படின்னா இல்லை அங்கே மாமனார் மாமியாருக்கெல்லாம் காப்பி கொடுத்துட்டு நாத்தனாருக்கெல்லாம் காப்பி கொடுத்துட்டு எல்லாருக்கும் காப்பி கொடுத்துட்டு கடைசியா நீ குடிக்கிறியா அதான் இப்படி ஆற வச்சு குடிக்கிறியா அப்படின்னு கேட்டா எனக்கு பக்குன்னு ஆயிப்புச்சு எப்பயுமே எங்கள் வீட்டில் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவான் நான் தான் போய் காப்பி போட்டு வந்து எழுப்பி விடுவேன் இங்கே என்னடா இந்த சீனு கிரியேட் ஆகுதுன்ட்டு அப்படியே காதை கொடுத்து நான் கேட்டேன் அப்ப என் பொண்டாட்டி சொன்னா பாருங்க சார் ஒரு சேவி அதுக்கு எப்ப பார்த்தாலும் தலையாட்டிட்டே இருக்கலாம் சார் கூட்டு சொன்னா அம்மா உனக்கு இதெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு தான் தெரியும் வீட்டுல இருக்கையில அங்க நான் மட்டும் இருந்தேன் இப்போ என் நெஞ்சுக்குள்ள எங்க மாமாவும் இருக்காரு எங்க சூடா குடிச்சேன்னா அந்த காப்பி போய் அவரை சுட்டுடுண்டியா பாருங்க சார் முடியலையா முடியல

ஏதோ மனைவிக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டே வாழ்றதுனால ஏதோ நாங்க பயந்து போய் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அன்புக்கு நாங்க அடிமை சார் அவங்க மேல காட்டுற அந்த பாசத்துக்கு நாங்க பணிச்சு போறோம் வீட்டு பொண்ணா ஒரு ஏழை பையன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டான் பணக்கார வீட்டு பொண்ணாச்சே எதையாவது பரிசு கொடுக்கணும் பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு என்ன வாங்கி கொடுக்கலான்ட்டு அவனுக்கு ரப்பர் வளையல் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சுட்டு எதை வாங்கி கொடுத்தாலும் ஒரு டஜன் ரப்பர் வளையல் வாங்கி ஆனால் ஆசைக்கு போடல ஒரு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு போடல இவனுக்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தம் என்னடா நம்ம வாங்கி போனோம் அன்பளிப்பை அவன் அலட்சியப்படுத்திட்டாலேன்னுட்டு அவன் கேட்கலான்னு வாய் எடுக்கிறப்போ அந்த வளையலை கையில் நிறைய போட்டுட்டு வந்து நல்லா இருக்கான்னு காட்டினான் அப்பதான் அவனுக்கு ஒரு உண்மை புரிஞ்சிச்சு உடைந்தால் கலங்குவா என்று ரப்பர் வளையல் வாங்கி தந்தேன் ஆனால் நீயோ அளவு சரியில்லை என்று இழைக்க தொடங்கினான் அன்னைக்கு அவளுக்கு அளவு பத்தலன்ட்டு ஒரு வாரம் பட்டினி கிடந்து தான் உடம்ப இழைக்க வச்சு அந்த வளையல மாத்திட்டு போய் காட்டின சார் ஆஹா வளையலை கண்டவுடன் வளைந்தால் நெளிந்தால் அவனுக்காக மெலிந்தா அற்புதம் எங்க ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு சாத்தனூரு கேப்ப சக்க கேப்ப மாவுண்டு கூலில்லைன்னு சொன்னாங்களாம் ஒரு கவிதை நானும் சொல்றேன் அவள் என்னை நான் காதலித்த பொழுது என்னையே நோட்டமிடுவது எரிச்சலை தந்தது அவள் என் மனைவியான பின்பு ஐயா மகாகவி பாரதிய சொன்னா காணி நிலம் வேண்டும் பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் வேண்டும் கத்தும் குயிலேசை சற்றே என் காதில் விழ வேண்டும் பக்கத்தில் பத்திரி பெண் வேண்டாம் பக்கத்துல பொண்டாட்டி இருந்தான் பாடுற குயிலோசை கூட கத்துற மாதிரி கேக்குயா ஒருத்தன் சொன்னா உன் கண்ணி நலகோடு இருநூறு ஆண்டு மூக்கி நலகோடு முன்னூறு ஆண்டு உன் அழகின் கதகதப்பில் ஆண்டு ஐநூறு வாழ வேண்டுமே தையா தைய தைய தையா தையா

நம்ம சோந்து போறப்ப நம்ம தூக்கி நிறுத்துறது நம்ம மனைவியா நம்ம சோந்து போய் வீட்டுக்குள்ள நுழையிறப்ப நம்மளை கூப்பிட்டு ஐயா இது என்ன சாதாரணம் சொல்லிட்டு தன்னை தோல்ல தூக்கி சாட்சி வச்சு தலைய கோதி விட்டு இதை விட பெரிய சாதனைகளா நீ செய்வ இதெல்லாம் சாதாரணம் சொல்லிட்டு நம்மளை தட்டி கொடுத்து தூக்கி நிறுத்தி நமக்கு நம்பிக்கையை கொடுக்குற அந்த மனைவிக்கு தலையாட்டாம வேற யாருக்கு சார் தலையாட்ட சொல்றீங்க

அதாவது காலையில பத்து மணிக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு சாயந்திரம் அஞ்சு மணி வரைக்கும் நடக்குது எட்டு மணி நேரம் பள்ளிக்கூடத்தில் கவனிச்சிருந்தாங்க பள்ளிக்கூடத்துல அரட்டை அடிக்கிறது முதல் நாள் டிவியில பார்த்த நிகழ்ச்சியை வச்சுக்கிட்டு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறேன் ரமேஷுக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆவலையும் அந்த 8 மணி நேர நடத்த டீச்சர் ஒழுங்கா நடத்த மாட்டேங்கறாங்கடா சாயந்திரம் அதே டீச்சர்ட்ட சூசனுக்கு அனுப்புறாங்க சார் கனவு காணுங்க கனவு காணுங்க அப்படின அப்துல் கலாம் ஐயா சொன்னாரு எங்க எங்கள கனவு காண விடுறாங்க அதுலயே இவங்க அதிகம் தான் அதிகமா இருக்கு இது பரவாயில்லைங்க ஏன் கனவை கொஞ்சம் கேளுங்க கனவுல சினிமா நடிகை வருமான்னு கனவு கண்டேன் அதுக்காக தூங்குறதுக்கு முன்னாடி மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு தூங்க போனேன் அப்பயே என் மொண்டாட்டி என் மூஞ்சில் ஒரு குத்து விட்டா இருந்தாலும் சினிமா நடிகை கனவுல வரும்னு ஒரு நம்பிக்கையோட தூங்க போனேன் நான் நினைச்ச மாதிரியே சினிமா நடிகை கனவுல வந்தது சினிமா நடிகை பறவை முனியம்மா வந்தது பெருசு இதுல சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெற்றார்கள் தான் சார் முடிவெடுக்கிறாங்க இதனால சுயமா சிந்திக்க முடியாத தலையாடி உங்களை எங்களை மாத்தி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி படைக்கிறாங்க சார் ஐயா நீங்க உங்க அம்மாவை எப்படி கூப்பிடுவீங்க அம்மான்னு கூப்பிடுவேன் நாங்க எங்க அம்மாவை அம்மான அழகு தமிழ்ல கூப்பிடவே முடியாது மம்மி டாடின் தான் கூப்பிடணும் ஏன்னு கேட்டா அந்த மம்மி டாடின்னு கூப்பிடணுன்ற மம்மிட்ட போய் கால்ல தூக்கி போடு அம்மி உளந்தோன கத்துவியா மம்மி அம்மானு கத்துவ அதான் தாய்மொழி தமிழ்மொழி ஆனா அப்படி கூப்பிட முடியாது மம்மி டாடி தான் கூப்பிடணும் இல்ல உதவிலும் ஐயா வீட்டுக்கு யாராவது விருந்தாடிங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க படுத்தி வச்சிருவாங்க அந்த அங்கிளுக்கு ஒரு இங்கிலீஷ் ரைம்ஸ் சொல்லு அந்த ஆன்ட்டிக்கு ஒரு ஹிந்தி ரைம்ஸ் சொல்லு ஏன் ஒரு திருக்குறள் சொல்லு ஒரு கொண்டை வேதம் சொல்லு அப்படினா சொல்லவே மாட்டாங்க பிள்ளைங்கனாலே தெரியாட்டி போமதா சார் அதுல பொம்பள பிள்ளைங்கனா பிறந்துட்டோம்

அந்த புக்கோட தலைப்பு குழந்தைகளை நல்ல விதமாக வளர்ப்பது எப்படி அப்படின்னு போட்டிருந்தாங்க சரி இப்ப எடுத்தல ஏன் வப்பானே அப்படின்னு அந்த புத்தகத்தை எடுத்து படிச்சேன் அப்பா தான் தெரிஞ்சுச்சு எங்க அப்பாவே எங்க தாத்தா ஒழுங்காவே வளர்க்கலனும் உங்களுக்கு திருவிளையாடல் பண்ணா உங்க அப்பா ஒழுங்கா வளர்த்திருக்காருன்னு நினைக்கிறியா நாங்களும் அம்மாதான் நினைக்கிறோம் அவங்க டிவி சீரியல் தான் அதோட சேர்ந்து அழுகுறது

அக்கா நீங்க மார்க்க கம்பரேஷன் பண்றாங்க மார்க்க கம்பரேஷன் பண்றாங்கன்னு சொல்றீங்களே என் கிளாஸ்மேட் அசிங் ஜுடிதார் எடுத்துருக்கு என் கிளாஸ்மேட் கண்டசாமி ஜுடிதார் எடுத்துருக்கு என் கிளாஸ்மேட் அனார்கலி ஜுடிதார் எடுத்துருக்குன்னு அடம்பிடிக்கிறீங்களா உங்க வீட்ல அது மட்டும் நியாயமா உங்களுக்கு எத்தனை வயசுல ஆகுது பத்து பத்து வயசுல நீ சுடிதாரை பத்தி பேசக்கூடாது உட்கார ஒன்னே ஒன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு ஒன்னு கல்யாணம் பண்ணிக்க போறோம் நிச்சயமா உனக்கு தலையாட்டுவான் மாதிரி சின்ன பிள்ளைல இருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் தலையாட்டி தலையாட்டி எங்க தலை நிலையாவே நிக்க மாட்டேங்குது